தென்னிந்தியாவின் ஒரு அமைதியான கிராமம். அங்குள்ள முக்கிய சாலையின் மூலையில் இருந்தது ஒரு சாதாரணமான சின்னதான ஒரு பரோட்டா கடை. அதை நடத்தும்வர் குணசேகரன். அவன் கையில் கடை ஓடுறதுதான் சரி, ஆனா மனசு அப்படி பெரியது இல்லை. அங்கே வேலை பார்த்தான் ராசு. வயசு குறைவு, வீடு ரொம்ப ஏழ்மை, தங்கை படிக்கணும், அப்பா வேலை இல்லை, எப்படி வீட்டை நடத்துவது? ராசுவுக்கு ஒரே நம்பிக்கை, அந்த பரோட்டா கடை வேலைதான். காலை முதலே இரவு வரை திண்டாட்டமில்லாமல் வேலை செய்தாலும் உரிமையாளர் ராசுவிடம் ஒரு நல்ல வார்த்தை கூட சொன்னதே இல்லை. ஓய் ராசு, அத கொடு, தாமதமா செய்றே, இதுதாங்க அவன் கேட்ட தாளம். ஆனா அந்த ஒரு நாள் கடை மூடின பிறகு காசு பெட்டியிலிருந்த பணம் சில நோட்டுகள் காணாமல் போனது. குணசேகரன் கோபம் வெடித்தான்.
ராசு, நீ தான் எடுத்திருக்கணும். கடையில நாலு பேர் இல்ல, வேற யார் எடுப்பாங்க?
சார், நானா அதை எடுத்திருப்பேன். என்கிட்ட இருக்கிறது என் நேர்மையை தான் சார். அதையும் நம்பலைன்னா நான் என்ன சொல்றது?
இப்போவே வெளியே போ. இனிமே இங்க உனக்கு வேலை இல்லை.
ராசுவின் மனசு நொறுங்கி தலையும் குனிஞ்சு அவன் வீட்டுக்கு நடந்தான். அடுத்த நாள் வீட்டின் முன் இருந்த பழைய மரர நிழலில் ஒரு சின்ன மேசை, ஒரு அடுப்பும் வைத்து ராசு தானே ஒரு சின்ன பரோட்டா கடை ஆரம்பித்தான். பணமில்லை, ஆனால் மனசு தூய்மையானது. ராசு நினைத்தான்.
நேர்மையா இருந்தா மக்கள் நமக்கு ஆதரவு தருவாங்க.
அவன் சாப்பாடு ரொம்ப எளிமையானது. மொத்தமா மூன்று வகை: சூப்பர் சாஃப்ட் பரோட்டா, உருளைக்கிழங்கு சால்னா, முட்டை தட்டுப்பொடி. ஆனா சுவை கிராமத்துல இதுவரைக்கும் இல்லாத சுவை. முதலில் 2 பேர், பிறகு 10 பேர், பிறகு மதியம் வரும்போது ராசுவின் கடை முன்னாடி பெரிய கியூ.
ராசுவின் பரோட்டா ரொம்ப சூப்பரா, ஒரு முறை சாப்பிட்டா மறக்க முடியாத சுவை.
என்று கிராமம் முழுக்க பேச்சு பரவியது. அந்த பழைய பரோட்டா கடையிலிருந்த மக்கள் கூட ராசுவில் தான் சுவை இருக்கே என்று அவனைத்தான் தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு வாரத்திலேயே ராசுவின் கடை கிராமத்திலேயே நம்பர் 1 ஆனது. எல்லாமே நன்றாக செழித்து மகிழ்ச்சியாக ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு மாலை குணசேகரன், அந்த பழைய கடை உரிமையாளர், ராசுவின் வீட்டுக்கே வந்தான். அவன் மனசு தளர்ந்திருந்தது.
ராசு, அந்த நாள்ல காணாம போன பணம் எங்க கடை அலமாரி பின்னாடி இருந்துச்சு. நானே தவறா பாத்துட்டேன். நீ குற்றம் இல்லாம நானே குற்றம் சொன்னேன். மன்னிச்சிடுடா.
பணமில்லை, ஆனால் மனசு தூய்மையானது, ராசு நினைத்தான். அவன் மனசு பெரியது. அந்த நாளிலிருந்து கிராமத்து எல்லாரும் ராசுவை உண்மையான வெற்றியின் உதாரணம் என பேச ஆரம்பித்தார்கள். ராசுவின் சின்ன கடை பின்னால் பெரியதாக வளர்ந்தது. அது இனிமேல் ராசுவின் உணவகம் என்று பெயர் வைத்தது. அவன் எப்போதும் சொல்லுவான்,
வாழ்க்கை சின்னதா தானா இருந்தாலும் நேர்மை பெரியதா இருக்கணும். அதுதானே நம்ம உயர்த்தும்.